விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தாராபுரம் சட்டமன்ற தொகுதி மண்டல துணை செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ள பிரீத் ஜான் ஸ்நாக்ஸை தருமபுரி மாவட்டம் காங்கேயத்தில் உள்ள கட்சி அலுவலகத்தில் பொறுப்பாளர்கள் சிறுத்தை முருகவேல், ஜெய்பீம், அழகர், பழனி, சங்கர், சுமதி, பாண்டியன், செல்லதுரை, திருமாரகு ஆகிய தோழர்கள் மரியாதை நிமித்தமாக சந்தித்து பொன்னாடை போர்த்தி வாழ்த்துக்களை தெரிவித்தனர். அப்போது காங்கேயம் பொறுப்பாளர் ஜெயக்குமார், காங்கேயம் நகர செயலாளர் துரை வளவன், வெள்ளக்கோவில் நகர செயலாளர் சூசைராஜ், காங்கேயம் நகர செயற்குழு உறுப்பினர் ஆகியோர் உடன் இருந்தனர்.
என்னுடைய பெயர் ரா பிரீத் ஜான் நாக்ஸ், ஈரோடு மண்டல துணைச் செயலாளராக தற்சமயம் நம்முடைய எழுச்சி தமிழரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய நிறுவனர் தலைவர் ஐயா அவர்கள் அறிவித்திருக்கிற பொறுப்பின் அடிப்படையில் பணியாற்ற துவங்கி இருக்கிறேன். இன்றைக்கு தாராபுரத்தை சார்ந்த சிறுத்தைகள் தோழர்கள் நான் தலைவரிடத்திலிருந்து பெற்றுக்கொண்ட பொறுப்பினை பாராட்டி என்னோடு இணைந்து பணியாற்றுவதற்கு தயாராக உள்ளார்கள் என்பதை தெரிவிக்கும் பொருட்டும் அடியானுக்கு பாராட்டு தெரிவிக்கும் விதமாகவும் இன்று என்னை காங்கேயம் அலுவலகத்தில் இன்றைக்கு சந்தித்திருந்தனர். இதன் பிறகும் தொடர்ந்து நான் மண்டல துணைச் செயலாளராக பொறுப்பேற்ற பிறகு தாராபுரம் சிறுத்தைகள் மட்டுமல்லாது ஈரோடு மண்டலம் முழுவதிலும் எனக்கு கொடுக்கப்பட்ட பகுதியான தாராபுரம் காங்கேயம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட எல்லா பகுதிகளிலும் அனைத்து தோழர்களோடும் தோழமையோடு இணைந்து பணியாற்ற தயாராக உள்ளேன். எனக்கு பொறுப்பினை நல்கிய வாய்ப்பு அளித்த நமது தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களுக்கும் பரிந்துரை செய்த அனைத்து தலைமை நிலை பொறுப்பாளர்களுக்கும் என்னுடைய பணிவான நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். என்னை நம்பி எனக்கு கொடுக்கப்பட்ட இந்த பொறுப்பினை நான் திறம்பட செய்வேன். இன்றைக்கு தோழர்கள் என்னை சந்தித்து எனக்கு வாழ்த்து தெரிவித்தது எனக்கு ஊக்கமளிக்கிறது. தொடர்ந்து அனைத்து நிலை பொறுப்பாளர்களோடும் இனி வரக்கூடிய நாட்களில் அறிவிக்க இருக்கிற மாவட்ட நிர்வாக குழுவோடும் இணைந்து செயல்பட நான் தயாராக உள்ளேன் என்பதை இந்த பேட்டியின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.